இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கு என் இந்நேர வணக்கம். எங்களுடைய தமிழ் தேசியம் இன்று எங்கே நிற்கின்றது என்று பார்க்கும்போது, இங்கே வந்திருக்கின்ற எங்களுடைய மக்களுடைய வருகையை வைத்துக்கொண்டு, எங்களுடைய கட்சிகளுடைய வருகைகளை வைத்துக்கொண்டு பார்க்கும்போது எங்களுடைய தமிழ் தேசியம் எங்கே நிற்கின்றது? இன்று இந்த காலத்துக்கு ஏற்றதாக இருக்கின்றது இன்றைக்கு இந்த பொது கட்டமைப்பு. இது காலத்தின் கட்டாயம். இது எப்போவோ எடுக்க வேண்டிய முடிவு. காலம் தாமதமாக வந்து இன்றாவது இந்த பொது கட்டமைப்பு கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு நல்ல விஷயம். இந்த அரசியல் கட்சிகளுடைய ஒவ்வொரு வார்த்தைகள் எல்லாவற்றையும் நான் அவதானித்து வந்திருக்கின்றேன். எந்த அரசியல் கட்சிகளோடும் எந்த உடன்படிக்கைகளும் எந்த உறவுகளும் இல்லாமல் இருந்த ஒருவன் தான் நான். ஆனால் இந்த பொது கட்டமைப்பு என்று வரும்போது அதை உடனடியாக நான் வரவேற்றேன். அதை உருவாக்கியவருடன் நான் தொடர்பு கொண்டு பேசினேன். இந்த விஷயம் நல்ல விஷயம். ஆனால் இதில் எல்லோரும் அணிதிரள வேண்டும். எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால், எங்களுடைய கட்சிகள் காலந்தோறும் எங்கள் தமிழ் பேசும் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு ஜனாதிபதிக்கு ஏதோ ஒரு நிபந்தனையை கொண்டு வாக்களிக்கின்றன. இன்று எத்தனையோ வருஷங்கள் கழிந்தும் இந்த ஜனாதிபதியினால் எந்த ஒரு தீர்வையும் எங்களுக்கு தர முடியாது. இது உண்மை. ஏனென்று சொன்னால், சிங்கள தேசத்தில் இருந்து நீங்கள் ஒரு தீர்வை எடுப்பது ஒரு பட்ட மரத்திலிருந்து பாலை எடுப்பது போல். அது எடுக்க முடியாது. அவர்கள் தரமாட்டார்கள். இவர்கள் இன்னும் இன்னும் போய் ஏமாறுவதுதான் மிச்சமொழிய எங்களுடைய மக்களுக்கு எந்த தீர்வையும் இந்த அரசியல் கட்சிகள் பெற்றுத்தராது. இது உண்மை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இதை அறிந்திருக்கிறீர்கள். இதுக்கு காரணம் பல உண்டு. இந்த அரசியல் கட்சிகள் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வந்தால் கொழும்போடு பேசுகின்றோம், கொழும்பு கீழே பேசுகின்றோம், அமெரிக்காவோடு பேசுகின்றோம், எல்லாரோடும் பேசுகிறார்கள். நீங்கள் என்னத்தை பேசுகிறீர்கள்? மக்களுக்கு என்னத்தை கொண்டு வந்தீர்கள்? இத்தனை காலம் கிடந்து எதையுமே கொண்டு வரவில்லை.
எழுத்து மூலம் ஏதாவது பெற்றுக் கொண்டீர்களா? இல்லை. சிங்கள தேசம் கொடுக்காது ஒருபோதும் உங்களுக்கு எழுத்து மூலமான எந்த உரிமையையும் தருவோம் என்று சிங்கள தேசம் தராது. இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் சற்று ஒரு இதாக சஜித் பிரேமதாசா ரெண்டு வார்த்தையை கொண்டு வந்தார். அது வெறும் எழுத்து மட்டுமே ஒழிய கடைசி வரைக்கும் அவரும் அது தலைப்போவது கிடையாது. நான் இப்பொழுது எனக்கு சற்று முன்னுக்கு பேசினவர் போல் நானும் அதை பார்த்தேன். இவர்கள் எங்கே செல்லுகின்றார்கள்? என்னத்தை எங்கள் மக்களுக்கு உரிமையை கொண்டு வரப்போகின்றார்கள்? இவர்களுக்கு எங்களுடைய வழிகள் தெரியுமா? எங்களுடைய யுத்தத்தின் வழிகள், நாங்கள் கடந்து வந்த பாதைகள் இவர்களுக்கு தெரியுமா? இது என்னுடைய தனிப்பட்ட கேள்வி. நான் அது சுதந்திரனாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், நான் இவர்களிடம் நேரடியாக கேட்கின்றேன். எங்களுடைய மண்ணில் எங்கள் மக்கள் பட்ட வழிகள் இவர்களுக்கு தெரியாது. அந்த வழிகளை தெரிந்துதான் ஒரு பொது கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த மண்ணிலே. இதுக்கு வலு சேர்க்க வேண்டுமானால் நீங்கள் அனைவரும் இந்த சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அதே போல் என்னுடைய ஒரு முன் கோரிக்கையை நான் வைக்கின்றேன். இந்த புலம்பெயர் தேசத்தினால் உருவாக்கப்பட்ட இந்த பொது கட்டமைப்பு அதிகமாக கண்காணிக்கப்பட வேண்டும். அது ஆழமாக ஒருவரை நியமிக்கும் போது அந்த கட்டமைப்பில் சரியான ஒருவரை இவர்கள் கொண்டு வர வேண்டும். அவர் மக்களால் நிராகரிக்கப்பட்டவராக இருந்தால் அவரை கொண்டு வரக்கூடாது. ஏன்னு சொன்னால் இந்த கட்டமைப்பு இதோடு முடிந்துவிடக்கூடாது. இந்த கட்டமைப்பு தான் இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தனிப்பட்ட ஒரு நபர்களுக்கும் போடுகின்ற ஒரு கடிவாளம் இது. இந்த கடிவாளத்துக்கு மக்களாகிய நீங்கள் முழு ஆதரவையும் கொடுக்க வேண்டும். எங்களுடைய அமைப்பு VP FOUNDATION 2012ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது இந்த முல்லைத்தீவு மண்ணில். இன்று அது முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து வவுனியா மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம் என்று மக்கள் அணி, பெண்கள் அணிகள், ஆண்கள் அணிகள் என்று சொல்லி 15,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் எங்களிடம் இருக்கிறார். அனைத்து உறுப்பினர்களுடைய ஆதரவும் எங்களுடைய சங்கு சின்னத்தில் பொது வேட்பாளராக நிற்கின்ற மதிப்புக்குரிய பாவனா அரியநேந்திரன் அண்ணனுக்குரிய அந்த ஆதரவை நாங்கள் வழங்குவோம் என்று இந்நேரம் அதை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.